இரவில் படுத்தால் தூக்கம் கண்ணைச் சுழற்றாமல் மனசு எங்கெங்கோ அலைபாய்ந்து புரண்டு புரண்டு படுத்துப் புலம்பும் அனுபவம் உங்களுக்கு இருக்கா? அந்த அமைதி கிடைக்காம ஒரு நிம்மதியான பெருமூச்சு கூட விட முடியாம தவிக்கிறீர்களா? மனசுக்குள்ள ஏதோ ஒரு பாரம், ஒரு கவலை, ஒரு அசாந்தமான உணர்வு உங்களை அலைக்கழிக்கிறதா? ஒருவேளை ஒரு சில வசனங்களை ஓதினாலே உங்கள் இதயம் சாந்தியடையும், உங்கள் வீட்டில் பரக்கத் கொட்டும், உங்க வாழ்க்கையே ஒரு புதிய திருப்பத்தை சந்திக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, நிதர்சனமான உண்மை. அதுவும் குரானின் 73வது அத்தியாயம் சூரத்துல் முஸ்ஸம்மில் நமக்குச் சொல்லும் ஒரு அற்புதமான ரகசியம் இது. இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டா உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுன்னு உறுதியா சொல்லலாம். இன்றைய வேகமான உலகத்துல நம்மில் பலரும் ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்றோம். பகல் முழுக்க வேலை, ஓட்டம், டென்ஷன். இரவு வந்தா கையில ஒரு மொபைல், கண்ணுல ஒரு டிவி, இதுல தான் நேரம் போகுது. தொழுகைக்கு நேரம் இல்ல, நிம்மதி இல்ல, மனசுல ஒரு அமைதி இல்ல. காலையில எழுந்திருக்கிறதுல ராத்திரி தூங்குற வரைக்கும் மன அழுத்தம், கடன் தொல்லை, குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை, கணவன் மனைவி உறவுல விரிசல், குழந்தைங்க படிப்புல கவனம் செலுத்தாம அலைபாயுறது, உடல் வலி, தீராத நோய்கள், இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை நம்மள ஒரு வட்டம் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கு. இந்த சுழல்ல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாம தவிக்கிறோம். நம்ம தேடும் தீர்வு எங்கே இருக்கு? டாக்டர் கிட்ட போனா மருந்து மாத்திரை, ஆன்லைன்ல மோட்டிவேஷன் குருக்கள் பேசுற டாக்ஸ், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், யூடியூப் வீடியோஸ்னு 1008 தீர்வுகள் இருக்கு. ஆனால் இந்த தீர்வுகள் எல்லாமே மேற்பரப்பானவை. உண்மையிலேயே நம்ம இதயத்துக்குள்ள, நம்ம ஆத்மாவுக்குள்ள ஒரு நிசப்தமான இடத்துல இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான ஆழமான தீர்வு ஏற்கனவே இறக்கமாகியாச்சு. அதுதான் இரவுத் தொழுகை. இரவுத் தொழுகைங்கிறது வெறும் சடங்கு இல்ல, அது நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கருவி. உங்க நிம்மதியை திருடிக் கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வுதான் இருக்குன்னா அதை தெரிஞ்சுக்க நீங்க தயாரா? இப்போ நம்ம இந்த அற்புத தீர்வுக்குள்ள ஆழமா போவோம். சூரத்துல் முஸ்ஸம்மில் கேட்கவே ஒரு கம்பீரமான பெயர் இல்லையா? போர்வை போர்த்தியவர் என்பதுதான் இதன் பொருள். இந்த அத்தியாயம் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவில் அருளப்பட்டது. மொத்தம் 20 வசனங்களைக் கொண்டது. இந்த காலகட்டத்துல, இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்துல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்துக்காக தன்னையே அர்ப்பணிச்சு இரவு பகலா உழைச்சிட்டு இருந்தாங்க.
அந்த சூழ்நிலையில அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பணியை சுமத்தப் போறான். அந்த பணிக்கு தயார்படுத்தும் விதமா அல்லாஹ் நேரடியாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த அத்தியாயத்தை இறக்கினான். இந்த சூராவின் முதல் கட்டளை என்ன தெரியுமா? இரவில் எழுந்து நில். அதுதான் இரவு தொழுகை. வெறும் ஒரு சாதாரண பரிந்துரை இல்ல இது. இது ஒரு ஆன்மீக பயிற்சி, ஒரு மனோபலத்தை உருவாக்கும் பயிற்சி. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இரவில் சிறிது நேரம் தவிர்த்து நீர் தொழுகைக்காக எழுந்து நிற்பீராக, அல்லது இரவின் பாதி வரை, அல்லது அதில் சிறிது குறைத்துக் கொள்வீராக. யோசிச்சுப் பாருங்க, உலகத்துல உள்ள எல்லா சாதனைகளுக்கும் ஒரு பயிற்சி தேவைப்படுதுன்னா, வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பயிற்சி தேவைப்படாம இருக்குமா? இந்த இரவு தொழுகை உங்க உள்ளத்தை சுத்தப்படுத்தும், உங்க ரிஸ்கை வாழ்வாதாரம் குறைக்கும், உங்க ரிஸ்க் நிறைந்த வாழ்க்கையை ஸ்திரமாக்கும் ஒரு டைனமிக் பவர். அல்லாஹ் மேலும் சொல்றான், குரானை நிறுத்தி நிதானமாக ஓதுவீராக. இதுல ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. வேக வேகமாக ஓதுறதுக்கும் நிறுத்தி நிதானமா ஒவ்வொரு வார்த்தையின் பொருளையும் உணர்ந்து ஓதுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்படி ஓதும்போது குரானின் வார்த்தைகள் உங்க இதயத்துக்குள்ள ஆழமா பதியும். உங்க மனசுல ஒரு ஒளி விழும். உங்க பாவங்களுக்கு பரிகாரம் கிடைக்கும். உங்க துஆவுக்கு ஒரு ஸ்பெஷல் ஹாட்லைன் கிடைக்கும். அல்லாஹ் நேரடியாகவே உங்க கூட பேசுற மாதிரி ஒரு உணர்வு கிடைக்கும். இந்த சூரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் வழிகாட்டுதல். இது வெறும் ஒரு போர்வை போர்த்திய மனிதரைப் பற்றிய சூரா அல்ல. இது நம்ம எல்லாரையும் போர்வையை உதறிட்டு எழுந்து நிற்கச் சொல்லும் ஒரு புரட்சிகரமான சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க தெரியுமா? அவங்க சொன்னாங்க, இரவு தொழுகையை தொடர்ந்து செய்தவரை நரகம் தூரத்திலேயே வைத்துவிடும். புகாரி. இந்த ஹதீஸை கேட்கும்போதே இரவு தொழுகையோட மகத்துவம் எவ்வளவு பெரியதுன்னு புரியுது இல்லையா? இது வெறுமனே நரகத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கான வழி மட்டும் இல்ல. இந்த உலகத்திலேயே நமக்கு ஒரு நிம்மதியான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு வழி. இரவு தொழுகையில முக்கியமா இரண்டு பகுதி இருக்கு. ஒன்று தஹஜ்ஜத், இரண்டாவது வித்தர். உங்க பிரார்த்தனைகள் வெறும் காத்தோட காத்தா போகிற மாதிரி உணர்றீங்களா? இறைவன் கிட்ட கேட்கிற துவாக்களுக்கு பதில் கிடைக்காம தாமதமாகுதேன்னு எப்போவாச்சும் கவலைப்பட்டதுண்டா? நம்மள பல பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும். ஆனா ரொம்ப எளிமையான, அதே சமயம் சக்தி வாய்ந்த ஒரு அமல் இருக்கு. அது உங்க துவாக்கள் எல்லாம் இறைவன் கிட்ட சீக்கிரமா போய்ச் சேர ஒரு சாவியா இருக்கலாம்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, அந்த அற்புதம் இஷா தொழுகைக்குப் பிறகு நாம தொழுற வித்திர் தொழுகையில தான் ஒளிஞ்சிருக்கு.
இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசப் போறோம். அதுதான் வித்ர் தொழுகை. இந்த தொழுகை வெறும் ஒரு சுன்னத்தான வணக்கம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது நம்ம பிரார்த்தனைகள், நம்ம துஆக்கள் எல்லாம் இறைவன் கிட்ட உடனே ஒப்புக்கொள்ளப்பட ஒரு முக்கிய காரணமா அமையக்கூடிய 3 அற்புதமான ரகசியங்களை தன்னுள்ள வச்சிருக்கு. இந்த வீடியோல வித்ர் தொழுகையோட அந்த 3 முக்கிய ரகசியங்களை விரிவா பார்த்து அதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றதுன்னு பார்க்க போறோம். இதன் மூலமா நம்ம துஆக்கள் இறைவன் கிட்ட சீக்கிரமா போய் சேர்றதோட நம்ம வாழ்க்கையும் இன்ஷா அல்லாஹ் வளமா மாறும். வாங்க அந்த ரகசியங்களை ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல வித்ர் தொழுகைன்னா என்னன்னு நாம தெளிவா புரிஞ்சுக்கலாம். வித்ர் அப்படிங்கிற அரபி வார்த்தைக்கு ஒற்றைன்னு அர்த்தம். நம்ம மார்க்கத்துல இது ராத்திரியில, குறிப்பா இஷா தொழுகைக்கு பிறகு சுப்ஹு தொழுகைக்கு முன்னாடி தொழுற ஒரு முக்கியமான சுன்னத்தான தொழுகை. சில இஸ்லாமிய அறிஞர்கள் இது வாஜிப், அதாவது கட்டாயத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னும் சொல்றாங்க. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தொழுகையை ரொம்பவே வலியுறுத்தி இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் ஒற்றையானவன், அவன் ஒற்றையை விரும்புகிறான். எனவே குரானை உடையவர்களே வித்திர் தொழுங்கள். இந்த ஹதீஸ் வித்திர் தொழுகையோட முக்கியத்துவத்தை நமக்கு நல்லா உணர்த்துது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் விரும்புறாரோ அவர் 5 ரகத் வித்திர் தொழட்டும். யார் விரும்புறாரோ அவர் 3 ரகத் வித்திர் தொழட்டும். யார் விரும்புறாரோ அவர் 1 ரகத் தொழட்டும். இதிலிருந்து நாம 1 ரகத், 3 ரகத், இல்லனா 5 ரகத்னு ஒற்றைப்படையா வித்திர் தொழுகையை நிறைவேற்றலாம்னு தெரியுது.